தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட போக்சோ வழக்குகளில் 10% குற்றவாளிகள் கூட தண்டிக்கப்படவில்லை என்றும், பெண் குழந்தைகளுக்கு நீதி வழங்கும் அழகு இதுதானா என்றும் தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதற்கு அத்தகைய குற்றங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு குறித்த காலத்தில் நீதி வழங்கப்படாததுதான் காரணம் என கூறியுள்ளார். பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தரும் விவகாரத்தில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுவது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை மொத்தம் 21,672 வழக்குகள் போக்சோ சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவற்றில் 2023 வழக்குகளில் மட்டுமே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். 30% வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும், 60% வழக்குகள் இன்னும் விசாரிக்கப்படாமல் நீதிமன்றங்களில் முடங்கி கிடக்கின்றதாகவும் தெரிவித்துள்ளார். போக்சோ சட்டத்தின்படி பதிவு செய்யப்படும் வழக்குகளில் ஓராண்டுக்குள் அனைத்து நடைமுறைகளும் முடிவடைந்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டிய நிலையில் வழக்குகள் தேங்கி கிடப்பதற்கு போதிய எண்ணிக்கையில் போக்சோ சிறப்பு நீதிமன்றங்களை தமிழக அரசு அமைக்காததும் புலன் விசாரணைகளை சரியாக மேற்கொள்ளாததுமே காரணம் என ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.